அந்நாளுக்காக இந்நாளில் வாழுகிற ஒரு வாழ்க்கை. பொதுவாக பாஸ்டர்கள் அல்லது இவாஞ்சலிஸ்ட்டு இவங்க தான் இப்படி வாழணும் அப்படின்ற ஒரு கற்பிதம் கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அது தவறு. ஒவ்வொரு விசுவாசியுமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ வேண்டும். அப்போஸ்தலன் பவுல் தன் இறுதி காலத்தில் எழுதிய ரெண்டு தீமோத்தேயு நிருபத்தில் முதல் அதிகாரத்தில் சுவிசேஷத்திற்காக அல்லது அருட்பணிக்காக நீ வெட்கப்படக்கூடாது அப்படிங்கிற அறிவுரையை தீமோத்தேயுக்கு எழுதுறது நம்ம பார்க்கலாம். நீ வெட்கப்படாத, கட்டப்பட்டிருக்க என் நிமித்தம் வெட்கப்படாத, சுவிசேஷத்துக்காக வெட்கப்படாத, இது ரொம்ப முக்கியமானது, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை காத்துக்கொள், இப்படிலாம் அவர் சொல்லிக்கிட்டே வர்றார். அப்படி சொல்லிக்கிட்டே வரும்பொழுது பதினைந்தாம் வசனத்தில் ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிகல்லு எர்மோகனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் அப்படின்றார். இந்த பிகல்லு எர்மோகனே யாருன்னு நமக்கு தெரியாது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மேய்ப்பர் திருமடல்கள், பாஸ்டோரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லப்படக்கூடிய தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட ரெண்டு நிருபங்களும் தீத்து நிருபமும் பவுலினுடைய இறுதி காலத்தில் எழுதப்பட்டவை என்பதனால இந்த நிருபங்களில் சொல்லப்படுகிற செய்திகளை நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் நூலில் பார்க்க முடியாது. அப்போஸ்தலர் நடபடிகளில் கடைசியில் வாடகைக்கு வீடு எடுத்து வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது ஒரு சிறையிருப்பு. அதன் பிறகு அவர் விடுதலை பெற்று ஒரு மூன்று ஆண்டுகள் தான் சந்தித்த சபைகளை மறுபடியும் அவசர அவசரமாக ஓடி ஓடி போய் சந்தித்து நிறைய ஏற்பாடுகளை செய்தார். தன்னுடைய இறுதி காலத்தில் அந்த ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. தோல் சுருள் இதெல்லாம் கூட கொண்டு வர முடியாத அளவுக்கு அவர் அவசர அவசரமாக கைது செய்யப்பட்டு கொடும் சிறையில் அவர் அடைக்கப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக அதுக்கப்புறம் சிறைச்சேதம் என்கிற தண்டனை தான், அதாவது மரண தண்டனை தான் அவருக்கு தெரியுது. ரெண்டு தீமோத்தேயு நாலு ஆறில் நம்ம அதை பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது கடைசியாக சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்குற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இந்த விஷயங்களை எழுதுறாரு. நீ வந்து வெக்கப்படாத அப்படின்னு எழுதுறாரு. இது ஒரு ஊழியக்காரனுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவையான செய்தி இதில் இருக்குது. இந்த வெக்கப்படாதேன்னு சொல்லும்போது பிகல்லு எர்மோகனே முதலாய், அந்த முதலாய்ங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவங்க கூட என்னை விட்டுட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க விடக்கூடாதவங்க, அவங்களாவது என் கூட நின்று இருக்கணும் அப்படின்னு. ஆசியா நாட்டில் இருக்கிற எல்லாரும் விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏசியா மைனரில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுவான தலைவர்கள் எல்லாரும் சொன்னால் முக்கியமான தலைவர்களாக தான் இருக்கும். அவங்கெல்லாம் விலகிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் பிகலும் எர்மோகனேவும் கூட விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப வருத்தமாக இருப்பார். இப்படி கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால வரக்கூடிய பாடுகள்ல இருந்து வெட்கப்பட்டு அல்லது பயந்து விலகி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, நீ மட்டும் வெட்கப்பட்டுறாத அப்படின்னு சொல்லி தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் சொல்றார். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னாருன்னு எனக்கு தெரியும், நான் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறாருன்னுலாம் சொல்லிட்டு நிறைய படங்களை முன்னாடி வைக்கிறார். இப்படி தான் நடக்கும், இதான் ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் இருக்குது ஊழியத்தில், ஆனால் நீ வந்து என்ன செய்யாத, வெக்கப்படாத அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு மனிதர்களை பற்றிய அவர் தவறான முன்மாதிரியை சொல்றாரு. ஆனால் ரொம்ப அதை எலாபரேட்டாக சொல்லலை, தவறான முன்மாதிரிகளை விளக்கி சொல்லலை. அதுக்கு பதிலாக ஒனேசிப்போரு அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி சொல்றாரு. அவரை பற்றி இந்த நிருபத்தில் மட்டும்தான் வாசிக்க முடியும், ரெண்டு இடத்துல. அந்த ஒனேசிப்போரு என்ன செஞ்சாருன்னு சொன்னால், அவர் எபேசுலேருந்து ரோம் வரைக்கும் வந்து, அதாவது பவுல் தான் கிறிஸ்தவ மதத்தினுடைய தலைவர். அப்போஸ்தலர் இருபத்தி நாலு அஞ்சின் படி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்துக்கு பவுல் தான் முதலாளி அப்படின்ற அளவுக்கு ஒரு கருத்து நிலவின அந்த காலத்துல சிறையில் இருக்கக்கூடிய பவுலை போய் இந்த ஒனேசிப்போரு பார்க்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய ரிஸ்க் இல்லையா? அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மைலில் ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு பவுல் எனக்கு தெரியும்னு சொன்னாலே அது ஆபத்து. அதாவது அந்த ரிஸ்கெல்லாம் அவர் எடுத்து பல முறை போய் சந்தித்தார். அநேகந்தரம் என்னை இளைப்பாற்றினான். இந்த இளைப்பாற்றினான் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கூல் டவுன் பண்றதுன்னு அர்த்தம். அந்த வெம்மையை தணித்தான். அப்புறம் விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவில்லை. நான் வெட்கப்படலை, நான் அப்போஸ்தலன் பரவாயில்ல, ஆனால் அவன் ஒரு சாதாரண மனிதன், அவனும் வெட்கப்படலை. பார்த்துக்கோ, உனக்கு முன்னாடி பேட் எக்ஸாம்பிள்ஸும் இருக்குது, குட் எக்ஸாம்பிளும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வச்சுட்டு அவன் ரோமுக்கு வந்திருந்த போது அந்த ஒனேசிப்போரு அதிக ஜாக்கிரதையாய் என்னை தேடி கண்டுபிடித்தான். ஒரு ஊழியக்காரன், அவன் எபேசுவில் செய்த பற்பல உதவிகளை நீ அறிந்திருக்கிறாயே அப்படின்னு சொல்றார். இப்போ எபேசுவில் இருக்கும்போதும் அவன் உதவி செய்தான், ரோமாவிலும் தேடி வந்து உதவி செய்தான். கிறிஸ்துவோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான், கிறிஸ்தவ ஊழியரோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டான். கிறிஸ்தவத்திற்காக அல்லது சுவிசேஷத்துக்காக உயிரே போகக்கூடிய சூழல் இருந்தாலும் அவன் அதை குறித்து கவலைப்படாமல் அவன் என்ன செஞ்சான்னு சொன்னா, தன்னையே ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்த ஒரு மனிதனாக இருக்கிறான். அவன் நன்னாளிலே கர்த்தரிடத்துல இரக்கம் பெறணும், இரக்கத்தை கண்டடையணும்னு சொல்லி இவர் அந்த வாழ்த்துறாரு. அதுதான் நான் சொன்னேன், அந்த நாளுக்காக இந்த உலகத்துல நாம என்ன செஞ்சாலும் அந்த நாளுக்காக இந்த நாளில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் வாழணும். இதுக்கு இடையில நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், போராட்டம் வரும். ஆனால் அந்த போராட்டங்கள் நடுவில் கிறிஸ்துவின் அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். ரோமர் எட்டாம் அதிகாரம் கடைசி சில வசனங்கள்ல நாம பார்க்குறோம். முப்பத்தி ஆறுலேருந்து, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்போன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இதெல்லாம் எது வந்தாலும் சரி, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் பவுல் சொன்னார். இப்படி ஒரு நிலையில தான் அந்த ஒனேசிப்போரும் இருந்திருப்பார் என்று நினைக்கிறேன். என்றால் தேவன் நம்மேல் வைத்த அந்த அன்பு ரொம்ப பெருசு இல்லையா? அந்த அன்பை நாம் ருசித்தவர்களாக தேவனிடத்திலே நாமும் அன்பு கூறுகிற பொழுது அந்த நாளுக்காக இந்த நாளிலே வாழ்கிறவர்களாக இருப்போம். அப்படி வாழ கர்த்தர் நமக்கு அருள் புரியட்டும்.